சித்திரையில பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு அப்பாவுடைய அந்த உதவி இருக்காம போகும்னு. பொதுவாக பார்க்கும்போது பிறக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தா கூட அந்த சொத்துக்கள் அவங்களுக்கு சேரா மாதிரி இருக்காது. ஆஹ் இவங்க சம்பாதிச்சு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆபீசரா இருந்தா கூட அந்த அப்பாவுடைய அந்த உதவிகள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து சேராது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் ஜாதக ரீதியாக?
அதான் தலை சரியா இருந்தா தான் வால் சரியா ஆடும்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்துல. இந்த அமைப்புகள் வந்து எவரொருவருக்கு வந்து சூரியன் அளவுக்கு மீறி வலுவாக இருக்கிறாரோ, சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியும் வந்து ஜோதிட பழமொழி ஒன்று இருக்கு. பொதுவாக அந்த பழமொழிகளை வந்து நான் வந்து ஆதரிக்கிறது இல்லை. தமிழ் வந்து ஒரு உயர்தனி செம்மொழின்றதுனால கிளாசிக்கல், அதாவது எதுகை மோனைக்கு ரொம்ப பெரிய புகழ்பெற்ற ஒரு மொழின்றதுனால எதுகை மோனைக்காக உருவாக்கப்பட்ட பழமொழிகள் நிறைய இருக்கு. அதே நேரத்தில் வந்து இந்த அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்றதும் ஜோதிடத்தில் அடிக்கடி பார்க்கப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. சித்திரை மாசத்துல வந்து சூரியன் உச்சமாவார். சூரியன் உச்சம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயமே அளவுக்கு மீறி திகட்டி போனால் அது நல்லா அப்படியே ஆன்டியா அப்படியே தலைகளை வேற ஒரு பலனை தரும். ஆகவே தான் அந்த சித்திரை அப்பன் தெருவில் அப்படின்னு வந்தது. சூரியன் வலுவாக இருந்தால் தான் வலுவான தகப்பனார். அதே அதிக வலுவானா பிரயோஜனம் இல்லாத தகப்பனாரா இருப்பார். தகப்பனார் இருந்தும் இல்லாமல் இருப்பார். ஆகவே சித்திரை மாசம் ஒருத்தர் பிறக்கிறதுனாலே அவருடைய வந்து அப்பா வலுவாக இருப்பார்னு சொல்லிட முடியாது. சித்திரை மாசம் பிறகிற அப்பா பிறந்தவன்லாம் அப்பா குடிகாரரா, ரேஸ் ஆடுறவரா, அப்பா வந்து இருந்தும் இல்லாதவரா, சூதாட்ட பிரியரா, திண்ணையில உட்காந்துக்கிட்டு வெட்டி பொழுது போக்குறவரா, இந்த மாதிரியான அமைப்புகளும் ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் இருக்கத்தான் செய்யும். ஆகவே ஜோதிடத்தை ஜோதிட ரீதியா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறது, தாய் தகப்பன் சேர்த்து வைக்கிறது, அதுக்கு வந்து ஒன்பதாம் பாவமும் சூரியனும் வலுவா இருக்கணும். சூரியன் அளவுக்கு மீறி வலுவாக இருக்கின்ற நிலைமையில பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாமலும், தந்தை வந்து ஒரு ஒரு உருப்படி இல்லாத ஒரு நன்மைகளை செய்ய முடியாத ஒரு அமைப்பில், அல்லது அக்கறை இல்லாத பாசம் இல்லாத ஒரு தம்ம தந்தையாகவும் அமைகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகவே எதுவுமே வந்து ஒரு ஒன்பது கிரகங்களும் அந்த அளவான வலிமையோட நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். உயரா உயர் ரொம்ப வசந்த அமைப்புலையும் இருக்கக்கூடாது. ஓஹோன்னு சில பேர் சொல்லுங்க பாருங்க, ஓஹோன்னு இருந்தான் திடீர்னு பார்த்தா என்னன்னு தெரியல கீழே வந்துட்டான்னுவாங்க. அதனால எப்பவுமே ஒரு நடுத்தரமான ஒரு நிலையான நீடித்த வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ஓவராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழேயும் இருக்கக்கூடாதுன்றது இந்த இந்த ஒரு உலக விதி ஜோதிடத்திற்கும் பொருந்தும்.
சரிங்க ஐயா. ஒரு அதே மாதிரி பார்க்க போனா ஆஹ் இந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லைங்க ஐயா, அப்பாவுக்கும் குழந்தைங்களுக்கும் எதுகை முறையாவே இருக்கும். அதாவது பேரண்ட்ஸுக்கு பசங்க அடங்காதவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழவே ஆரம்பிச்சிருவாங்க, என் பிள்ளை நான் சொல்ற பேச்சே கேட்காமலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
சொல்ற பேச்சை கேட்கலன்னா தான் அது புள்ள, இல்லைன்னா அது மண்ணு.
குழந்தைகள் பேச்சை கேட்கக்கூடாது, அதுதான் அவங்களுடைய இயல்பு. குழந்தை பேச்சை கேட்டால் நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம தகப்பனார் பேச்சை நம்ம கேட்டதே இல்லையே. மனிதன் வந்து எப்பவுமே சுயநலமானவன் தான். அவருடைய அவர் பண்ண தப்புகள்லாம் அவர் வந்து மறந்துடுவார். என் பிள்ளை என் பேச்சையை கேட்க மாட்டேன்றாருன்னு அவர் பிள்ளையா இருக்கும்போது அவர் அவங்க அப்பா பேச்சை கேட்டிருப்பாரா? கிடையாது. சில பேர் வந்து நிறைய சொல்லுவாங்க, என் பிள்ளை சுட்டி பண்றான். பிள்ளை என்ன சுட்டி பண்ணதான் செய்யும், சுட்டி பண்ணலைன்னா தான் பிரச்சனை. பிள்ளை வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல ஏன்னு திருப்பி கேள்வி கேட்டு அப்பா அம்மா சொன்னதை வந்து செய்யலைன்னா தான் அவன் பிள்ளை. சைக்காலஜி படியே குழந்தை பொய் சொல்லணும். குழந்தை பொய் சொன்னா தான் அவன் கிரியேட்டிவ் மைண்டோட இருக்கிறான்னு அர்த்தம். பொய்ன்றது என்ன? ஒரு அவனே உருவாக்கி ஒன்றை சொல்றான், அவனே ஒரு கற்பனை பண்ணி ஒன்று சொல்றான். அப்ப அவன் ஒரு கிரியேட்டிவ் மைண்டு. எந்த ஒரு குழந்தை பொய் சொல்லுதோ அந்த குழந்தை உண்மையிலே பின்னாடி நல்லா இருக்கும். அது சைக்காலஜியும் அதுதான், ஜோதிடமும் அதுதான். பொய்ன்றது தானே ஒன்றை வந்து உருவாக்குற ஒரு தன்மை. அப்ப தானே ஒன்றை உருவாக்குற தன்மை அப்படின்ற போது அவனுக்கு வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேன்றான் அப்படின்றதுனா சுய சுயத்தன்மையோட சிந்திக்கிறான்னு அர்த்தம். அப்பா பேச்ச உன் பேச்சை நான் ஏன் கேட்கணும்? ஏன்னா அவனுக்குன்னு, ஏன்னா ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல நாம் நம்முடைய குழந்தைகளை இங்கே விட்டுட்டு நம்ம போயிட்டு தான் போறோம். இது வந்து எல்லாருக்கும் சர்வ நிச்சயமான ஒண்ணு. ஒரு நாள் அவ்வளவு பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை இங்கே தனியே விட்டு விட்டு நாம் போக போகிறோம். அந்த குழந்தைகள் அவர்களுடைய குழந்தைகளை நம்முடைய பேரம்பேத்திகளை இங்கே விட்டுட்டு அவங்களும் தனியா தான் போவாங்க. ஆகவே மனிதன் தன்னுடைய பேரண்ட், தன்னுடைய பெற்றோர்களோ தன்னுடைய வழிகாட்டிகளோ இல்லாமல் ஒரு நாள் தனியா தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவம் அடைஞ்சே தீரணுன்றதுனாலதான் அதை இயல்புலேயே அந்த சின்ன வயசுல குழந்தைங்க பேச்சை கேட்காத ஒரு தன்மையில வருது. பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தா அது மண்ணாச்சே. பேச்சை உங்க பேச்சை கேட்கறதுக்கு எதுக்கு? நீங்கன்னா உங்க உங்க புள்ள கூட நீங்க உங்க புள்ள எண்பது வயசு வரைக்கும் வாழ போகுது. அந்த எண்பது வயசு வரைக்கும் நீங்க இருக்க போறீங்களா? கிடையாதுல்ல, கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஆக நீங்க ஒரு நாள் உங்க பிள்ளைய விட்டுட்டு போகும்போது நீங்க இல்லாத ஒரு சூழலை வந்து உங்க புள்ள சமாளிக்கணும்னா அது உங்க பேச்சை கேட்கக்கூடாது. அதே நேரத்துல சிலர் வந்து வேற மாதிரி முரண்படுவாங்க. எப்படின்னா, எங்க அப்பா என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. அதுதான் வித்தியாசமான ஒரு அமைப்பு ஜாதகத்துல. இவன் போய் வீட்டிலேயே போய் வந்து அப்பான்னு கூட மாட்டான், நேரா கிச்சனுக்குள்ள போயிட்டு அம்மாட்ட உன் வீட்டுக்காரரை ஒழுங்கா இருக்க சொல்லணுமா. இப்படி எத்தனையோ வீடுகள் இருக்கு. அப்பான்னு வாயில வரவே வராது. ஏன்டா அப்பா தானடா அவரு, அதெல்லாம் கிடையாது, உன் வீட்டுக்காரர். ம் சரிடா என் வீட்டுக்காரர் தான், உனக்கு என்ன வேணும்? இதெல்லாம் கேள்வி கேட்காத, என் நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன், உன் வீட்டுக்காரரை என் வழியில கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவான். இந்த அமைப்புகள் சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பதால இந்த பளிச்சுன்னு சொல்லிடலாம் வலுப்பெற்று. இங்க வந்து ஒரு ஜாதகத்துல சனி வந்து சூரியனை விட வலுப்பெற்று சூரியனோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்ற ஒரு அமைப்புல, அல்லது சூரியனும் சனியும் பார்த்து கொள்கின்ற அமைப்புல, சூரியன் வலுவிழந்து சனியுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கின்ற ஒரு அமைப்புகள்ல இந்த தகப்பனுக்கும் மகனுக்கும் லடாய். பத்து நிமிஷம் தனியா வீட்டுக்குள்ள இருந்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுவாங்க, சட்டை கிழிக்கிற கிளியிற அளவுக்கு அடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கிறேன். எடுத்தோன்னா பளிச்சுன்னு கேட்பேன், உங்களுக்கும் உங்க தகப்பனாருக்கும் உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் ஆகாது. ஏன்னா ஆமான்னு அடுத்த நிமிஷம் வந்து பதில் சொல்லிடுவாங்க.
இப்ப இந்த இந்த மாதிரி அமைப்புகள் சூரியன் அந்த ஜோதிடத்துல வந்து தகப்பன் மகன் உறவுகளுக்குள்ள ரெண்டு கிரகம் சூரியனும் சனியும். சூரியன் தகப்பனை குறிப்பவர், சனி அவருடைய மகனாக வந்து உருவகப்படுத்தப்பட்டவர். இந்த தந்தை மகன் கிரகம் வந்துமே ரெண்டுமே வந்து எதிர் எதிரெதிர் அமைப்புள்ள ஒரு எதிர்த்தன்மையுள்ள ஒரு கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஜாதகத்துல சூரியனும் சனியும் வலுவாக இருக்கு. சூரியனை விட சனி வலுவாக இருந்து அவர்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமைகள்ல எவர் ஒருவருக்கு ஒன்பதாம் பாவம் வலிமை இழந்து, ஒன்பதாம் பாவம் தகப்பனை குறிக்குது, இந்த ஒன்பதாம் பாவம் வலிமை இழந்து ஒன்பதாம் பாவம் வந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆன்டி பிளானட்ஸோட ஆளுகையில ஆளுமையில இருக்கின்ற ஒரு அமைப்புல வந்து ஒருவர் தகப்பனாரால் விரோதியா இருப்பார் அல்லது தகப்பனுக்கே விரோதியா இருப்பார். இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ஜாதக ரீதியிலான அமைப்பு. சில ரெண்டு பேருடைய ரசனையும் வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும், எலியும் பூனையுமா இருப்பாங்க. இந்த அமைப்புகள் வந்து மிக குறைவு தான். இருந்தாலும் இது வந்து ஜோதிடமும் அப்படி எப்படின்னா, நீங்க இருபத்தஞ்சு வயசுல வந்து உங்களுடைய என்னென்னவா இருக்க போறீங்க அப்படின்ற ஒரு குணநலன்கள் ஃபிக்ஸ் ஆயிடுது அப்படின்னா, அந்த குணநலம் உங்களுக்கான குணங்கள் எதிர்மறை குணங்கள், தன்னம்பிக்கையின்றி இருக்கிறீர்களா அல்லது தன்னம்பிக்கையோட பாசிட்டிவோட இருக்கிறீங்களான்றத உங்களுடைய இளமை கால சம்பவங்களே தீர்மானிச்சிடும். ஜோதிடப்படிதான் அந்த இளமை கால சம்பவங்களும் நடக்கும். ஆகவே இந்த மாதிரியான அமைப்புல உள்ளவங்க அதற்கான பரிகாரமா அந்த ஒன்பதாம் பாவத்தை வலுப்படுத்திக்கிற மாதிரியான அமைப்பு, லக்னாதிபதியை வலுப்படுத்திக்கிற மாதிரியான கிரக கோயில்கள், இது மாதிரி சில விஷயங்களை அவர்களுடைய லக்னாதிபதி கோயில்களுக்குள்ள தந்த தகப்பனையும் மகனையும் தனித்தனியாக போக சொல்லுவேன். அந்த மாதிரியான அமைப்புகள்ல தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள உறவு நலம் பெற்று உறவு வந்து ஒரு மாதிரி இது இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் உறுதியாக உருவாகும்.
சரிங்க.